கங்க ஒட்டர் பேரரசு பூரி ஜெகநாதர் ஆலயம். பூரி ஜெகநாதர் கோவிலை பற்றி அறிவதற்கு மதலவாஞ்சி என்ற சுவடுகள் மூலம் நாம் அறியலாம். சோம வம்சத்து அரசரான முதலாம் யாயாதி என்பவரால் பூரி ஜெகநாதர் கோவில் முதன் முதலில் கட்டப்பட்டது. பூரி நகரம் முதலில் ஒட்ட தேசத்தில் புருஷோத்தம சேத்திரம் என்று அழைக்கப்பட்டது. மதலவாஞ்சி சுவடுகளிலும் அவ்வாறே எழுதப்பட்டுள்ளது. சோம வம்சத்து அரசர்களை கலிங்க கங்கர்கள் வீழ்த்தி ஆட்சியை வங்காளம் வரை விரிவுபடுத்தினார்கள். கிபி 1078இல் ஆட்சிக்கு வந்த கங்க வம்சத்து ஒட்டர் மன்னரான ஆனந்தவர்ம சோடகங்கன் கோவிலை மேலும் பராமரித்து விரிவுபடுத்தினார். அவரை தொடர்ந்து அவருடைய கொள்ளு பேரனின் பேரனான மூன்றாம் அங்கபீம் தேவா மிகப்பெரிய ஜெகநாதரின் பக்தரானார். அவர் ஜெகநாதருக்கு விலையுயர்ந்த பொன் பொருள்கள் மற்றும் அணிகலன்களை வழங்கினார். முதலாம் நரசிங்க தேவ காலத்தில் கோவிலில் வேலைப்பாடுகள் நடந்ததாகவும் கோவிலை விரிவுபடுத்தும் வேலை மிக மிக அவசரமாக நடந்ததாகவும் கூறப்படுகிறது. அதன் பின் பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு கலிங்க ஒட்டர் கங்கர்கள் பல பொன் பொருள்கள் அணிகலன்களையும் வழங்கினார்கள். கிபி 1434இல் சூரிய வம்ச ஒட்ட கஜபதி பேரரசு உதயமானது. ஒட்ட பேரரசர் கபிலேந்திர தேவ் கஜபதி ஆட்சிக்கு வந்தார். பூரி ஜெகநாதர் கோவிலை மென்மேலும் அழகாக்கினார். கோவிலின் மதில் சுவரும் நுழைவு வாயில்களும் கபிலேந்திர கஜபதி காலத்திலேயே கட்டப்பட்டது. கோவிலை சீரமைத்து அழகு வண்ணம் பூசப்பட்டு பட்டச்சித்ரா ஓவியம் கோவில் முழுக்க பூசப்பட்டு அழகாய் சொலித்தது. ஒட்ட பேரரசர் கபிலேந்திர தேவ் கஜபதி பெற்ற வெற்றிகளும் அவர் பிடித்த